வயிறு உப்புசம் சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. எப்ப பார்த்தாலுமே வயிறு உப்புசமா இருக்கு, பசியை எடுக்கல, சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆக மாட்டிருக்கு, அஜீரண கோளாறு ஏற்படுது, அடிக்கடி ஏப்பம் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு செய்முறையை மட்டும் பயன்படுத்துங்க. செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. உலர்ந்த சுண்டைக்காய் நூறு கிராம் எடுத்துக்கங்க. அதை அப்படியே ரெண்டா பொளந்துருங்க. பொளந்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்து தயிர் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு அதை வெயில்ல காய வச்சிருங்க. வெயில்ல காய வச்சு ஒரு நாள்ல நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து நல்லா இடிச்சு பவுடர் ஆக்கிடுங்க. காலையில நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நூறு எம்எல் மிதமான வெந்நீர் எடுத்துக்கங்க. அரை டீஸ்பூன் அந்த சுண்டைக்காய் வற்றல் எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு குடிச்சிருங்க. குடிச்ச ஒரு அரை மணி நேரத்துல வயிறு உப்புசம் சரியாக ஆரம்பிச்சிடும். சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் நல்லா ஆகும். நிறைய பேருக்கு பசியே எடுக்காது. பசி எடுக்காமலே சாப்பிடுங்க. அந்த பசி எடுக்கிற பிரச்சனை உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். கேஸ்ட்ரிக் பிரச்சனை சரியாயிடும்.